அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய வரலாற்றிலேயே நபிகள் நாயகம் அவர்களை மிக கவலைக்குள்ளாக்கிய விடயங்கள்ல மிக முக்கியமானதுதான் நபி தோழர்களில் 70 நபர்கள் கொலை செய்யப்பட்டது. இந்த 70 நபர்களும் கொலை செய்யப்பட்டதுக்குரிய மிக முக்கியமான காரணம், இவர்கள் யாரோடையும் சண்டை பிடிப்பதற்காக வேண்டி போன இடத்தில் கொலை செய்யப்பட்டது கிடையாது. மாறாக மார்க்கத்தை படிப்பிச்சு கொடுப்பதாக கூட்டிட்டு கொண்டு போய் ஏமாற்றப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். இந்த கொலை செய்யப்பட்ட நிகழ்வுக்கு பிஃரு மஊனா என்பதாக இஸ்லாமிய வரலாற்றில் கூறப்படும். நாங்க இந்த பிஃரு மஊனா என்று சொல்லப்படக்கூடிய நிகழ்வு நடப்பதற்குரிய காரணம் என்ன என்கிற விடயத்தை இந்த காணொளியில பார்ப்போம்.
ومن أراد الآخرة وسعى لها سعيها وهو مؤمن فأولئك كان سعيهم مشكورا.
நபிகள் நாயகம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வருகிறார். அவருடைய பெயர் அபூ பரா ஆமிர் பின் மாலிக் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். இவர் வந்து மதீனாவுல நபிகள் நாயகம் அவர்களை சந்திக்கிற நேரத்துல நபிகள் நாயகம் அவர்களை இஸ்லாத்துக்கு அழைக்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, மாறாக இஸ்லாத்தை விட்டும் தூரமாகிறதாகவும் இல்லை, அவர் இஸ்லாத்தை வெறுக்கவும் இல்லை. அவர் கேட்டாரு, அல்லாஹுடைய தூதுவரே, நான் இஸ்லாத்தை வெறுக்கவும் இல்லை, அதே நேரத்துல நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. உங்களுடைய தோழர்களில் இருக்கக்கூடிய சிறந்த நபர்களோட நஜித் பிரதேசத்துக்கு என்னோட வைத்தீர்கள் என்று சொன்னால் நான் அவர்களை அங்கு கொண்டு போய் அங்கு இருக்கக்கூடிய மக்களை இந்த இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பதற்கும் இஸ்லாத்தை படிப்பிச்சு கொடுப்பதற்கும் மிக லேசாக இருக்கும் என்பதாக கூறினார். நபிகள் நாயகம் ஆரம்பத்தில் இதை மறுத்தாலும் பின்னால நபிகள் நாயகம் அவர்கள் 70 சஹாபாக்கள், 70 தோழர்களை தேர்ந்தெடுத்து அவரோட அனுப்பி வைக்கிறாங்க. இந்த 70 நபர்களும் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்கள் ஆவார்கள். மிக சிறந்த அந்த நபி தோழர்கள்லேயே மிக சிறந்த ஒரு தோழர்களாக இந்த 70 பேரும் இருந்தாங்க. இந்த 70 பேரும் பிஃரு மஊனா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்தை அடைகிற நேரத்துல அந்த பிஃரு மஊனாவுல இருக்க அந்த இடத்துல வாழக்கூடிய சமூகத்தை சந்திச்சு அங்க இருக்கக்கூடிய தலைவர் ஆமிர் பின் துஃபைல் என்று சொல்லக்கூடியவரை சந்திப்பதற்காக வேண்டி அந்த 70 தோழர்களில் ஒருவரான ஹராம் பின் மில்ஹான் என்பவரிடம் நபிகள் நாயகம் அவர்களுடைய அந்த தூது கடிதத்தையும் கொடுத்து அனுப்பி வைக்கிறார்கள். இவர் ஒரு தூதுவராக அந்த சமூகத்துடைய தலைவரிடத்துல போகிறார். போகின்ற நேரத்துல ஒரு தூதுவர் என்று கூட கருதாமல் அவர் என்ன செய்கிறாரு, அவரை கொலை செய்து விடுகிறார். அந்த சமூகத்துடைய தலைவரான ஆமிர் பின் துஃபைல் அந்த நபித்தோழரை கொலை செய்து விடுகிறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம். ஒரு தூதுவர் ஒரு நாட்டிலிருந்து ஒரு அரசாங்கத்திடமிருந்து வரக்கூடிய தூதுவரை கொலை செய்வதென்பது மிக ஒரு சாதாரணமான ஒரு விடயம் கிடையாது. என்றாலும் இதை அவங்க செய்தார்கள். இதன் காரணம் இது மாத்திரம் இல்லாமல் மீதமாக இருக்கக்கூடிய அந்த ஏனைய தோழர்களையும் அவர்கள் என்ன செய்கிறாங்க, ஏனைய அங்க இருக்கக்கூடிய சமூகங்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து உசையா, ரிஅல், தக்கவான் என்று சொல்லப்படக்கூடிய ஏனைய சமூகங்களையும் ஒன்று சேர்த்து அங்கு இருக்கக்கூடிய எல்லா தோழர்களையும் கொலை செய்கிறார்கள். ஒரே ஒரு தோழர் மாத்திரம்தான், கஅப் பின் ஸைத் என்று சொல்லக்கூடியவர் மாத்திரம்தான் அந்த கொலை செய்பவர்களுக்கும் கொலை செய்யப்பட்ட ஏனைய தோழர்களுக்கும் மத்தியில அந்த சடலங்களுக்கு மத்தியில கடைசி அந்த உயிரோட தப்பிச்சவராக கிடக்கிறார். ஏனையவர்கள் எல்லாரும் கொலை செய்யப்படுகிறார்கள். அதுல இன்னும் ஒருத்தர் என்ன செய்கிறாரு, அம்ருப்னு உமையா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தோழர் அந்த இடத்திலிருந்து தப்பிச்சு நபிகள் நாயகம் அவர்களிடம் இந்த செய்தியை முன்வைக்கிறார்கள். இந்த இப்படி ஒரு செய்தியை முன்வைக்கிற நேரத்துல நபிகள் நாயகம் மிக ரொம்ப கவலை அடைந்தார்கள். ஏன் கவலை அடைந்தார்கள் என்று சொன்னால், இப்ப கொலை செய்யப்பட்ட அந்த சஹாபாக்கள், அந்த தோழர்கள் குர்ஆனை மனனம் செய்த நல்ல மனிதர்களாக இருந்த நபர்கள். அதே மாதிரி இதற்கு முன்னாலேயும் ஒரு 10 தோழர்களை எங்களுக்கு மார்க்கத்தை படிப்பிச்சு தாங்கன்னு சொல்லி அழைத்துட்டு கொண்டு போய் கொலை செய்யப்பட்டார்கள். அதுக்கு அந்த இடம் வந்து ரஜி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல கொலை செய்யப்பட்டாங்க. அப்படி ஏற்கனவே ஒரு நிகழ்வு நடந்திருக்க, இந்த நிகழ்வுலையும் இப்படி தோழர்கள் கொலை செய்யப்பட்டதை நினைத்து நபிகள் நாயகம் வருந்தி கவலைப்பட்டு ஒரு மாத காலமாக நபிகள் நாயகம் அவர்களுடைய சுபஹுடைய அந்த அதிகாலை தொழுகையில இந்த சமூகத்துக்கு எதிராக குனூத் ஓதியதாக, இந்த சமூகத்துக்கு எதிராக இவர்கள் செய்த அந்த தவறுக்கு எதிராக, இந்த குற்றத்துக்கு எதிராக அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தனை செய்ததாக, குனூத் ஓதியதாக வரலாற்று கிதாபுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த நிகழ்வு வந்து இஸ்லாமிய வரலாற்றுல மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இருந்தது. அதே மாதிரி இந்த நிகழ்வு தான் எங்களுடைய குர்ஆனை ஒரு புத்தக வடிவுல ஒன்று சேர்ப்பதற்கும் ஒரு முக்கிய காரணமாக இருந்ததாக வரலாறுகள்ல, இஸ்லாமிய வரலாற்றுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.